அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எங்களுடைய நாட்டில் எங்கு பார்த்தாலும் கொலை சம்பவங்கள், கடை வாசல்களுக்குள்ளேயே வந்து துப்பாக்கியால் சுட்டுவிட்டு செல்கிறார்கள், வீடு வாசல்களுக்குள்ளேயே வந்து வாளால் வெட்டி விட்டு செல்கிறார்கள். சுட்டவனுக்கு நான் எதற்காக வேண்டி இவரை சுட்டேன் என்பது தெரியாது, வாளால் வெட்டினவனுக்கு நான் எதற்காக வேண்டி இவரை வாளால் வெட்டினேன் என்பதும் தெரியாது. இவைகள் அனைத்தும் பணத்திற்காகவும் பகைக்காகவும் நடந்து கொண்டிருக்கும் ஒரு கொடூரமான காலத்திலே நாங்கள் அனைவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலத்தை பற்றி இறைத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறியிருக்கின்றார்கள் என்பதை முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது.
பார்ப்போம்.
வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய ஆத்மா யார் கைவசம் இருக்கிறதோ அவரின் மீது ஆணையாக, லா ததுஹபு துன்யா, இந்த உலகம் முடிந்து விடாது, ஹத்தா யஅதிய அலன் நாசி யௌமுன், இப்படிப்பட்ட ஒரு நாள் மனிதர்களுக்கு மத்தியில் வராமல் இந்த உலகம் முடிந்து விடாது என்றார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எப்படிப்பட்ட நாள் தெரியுமா?
லா
எதிரி அல் காத்திலு ஃபீம கத்தல, கொலை செய்யக்கூடியவன் நான் எதற்காக வேண்டி கொலை செய்தேன் என்பதை அறிய மாட்டான். வலல் மக்தூலு ஃபீம குத்தில, கொலை செய்யப்பட்டவன் நான் எதற்காக வேண்டி கொலை செய்யப்பட்டேன் என்பதை அறிய மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு காலம் இந்த உலகத்தில் வரும் வரை இந்த உலகம் முடிந்து விடாது என்றார்கள் இறைத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
கூடியிருந்த
தோழர்கள், கைஃப யகூனு தாலிக்க, அவைகள் எல்லாம் எப்படி நடக்கும் நாயகமே, அவைகள் நடப்பதற்கு எப்படி சாத்தியமாகும் என்று கேட்ட நேரத்தில் இறைத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கால அல் ஹர்ஜ், அதுதான் ஹர்ஜ் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல் காத்திலு அல் மக்தூலு, கொலை செய்யக்கூடியவனும் கொலை செய்யப்பட்டவனும் பின்னாரி நரகத்திலே இருப்பார்கள் என இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். இந்த காலத்தில் கண்ணூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருப்பதை இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்றோ கூறிவிட்டார்கள். உலக முடிவு நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம்.